இது எல்லாருக்கும் எல்லா விஷயத்துக்கும் பொருந்தும். நம்ம ஒருத்தர்கிட்ட ஒரு பொறுப்பு ஒப்படைக்கிறோம் அப்படின்னும் போது அந்த பொறுப்புக்கு ஏற்ற மாதிரி நம்ம தேர்ந்தெடுத்த ஆள் வந்து தகுதியானவங்களா அப்படின்னு பார்க்கணும். அப்படி இல்லைன்னா நம்ம கொடுத்த பொறுப்பான வேலையும் அங்கே சரிவர நடக்காது. அப்புறம் அவங்களையும் அந்த இடத்த விட்டு நம்ம நகர்த்துறது அப்படின்றது வந்து ரொம்ப சிரமமாக போயிடும். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத எனக்கு கமெண்ட்டில் சொல்லிடுங்க. எந்த ஒரு உறவுகளுக்குள்ளேயும் பிரிதல் வரத்துக்கு காரணம் அப்படின்னு பார்த்தா சரியான புரிதல் இல்லாதது தான். அன்பானவங்க கிட்ட வார்த்தைகளால் பேசி அவங்களோட மனசை காயப்படுத்திட்டு மன்னிப்புன்னு ஒரு வார்த்தையை கேட்டால் எல்லாமே சரியாயிரும் அப்படின்னு நினச்சா அது முட்டாள்தனம். அதனால உங்களுக்கு பிடிச்சவங்க கிட்ட உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை எதிர்பார்க்கறத விட்டுட்டு அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்களையும் கொஞ்சம் தேட கற்றுக்கோங்க. உறவுகள்னாவது கொஞ்ச நாளைக்கு நீடிக்கும். நம்ம ஒருத்தர்கிட்ட விரும்பி பழக நினைக்கிறோம், ஆனால் அவங்க நம்மளை விட்டு வேணான்னு சொல்லி விலகி போக நினைக்கிறாங்க அப்படின்னும் போது அவங்கள போகட்டுன்னு விட்டுருங்க. உண்மையாக இல்லாத எந்த உறவுகள்கிட்டையும் நீங்களாவே விரும்பி போய் உங்களோட மதிப்பை நீங்களே இழக்காதீங்க. உறவுகள்கிட்ட விட்டு கொடுத்து போகிறது நல்லது தான். ஆனால் அந்த உறவை தக்க வச்சுக்கணும் அப்படின்றதுக்காக அதை ஒவ்வொரு தடையும் நம்மளே செய்யணும் அப்படின்றது அவசியம் கிடையாது. நம்ம எப்பயுமே நினைவில் வச்சுக்க வேண்டிய 3 விஷயங்கள். 1, பிரச்சனை அப்படின்னு வரும்போது அதை பற்றியே யோசிக்காமல் அதை எப்படி தீர்க்கலாம் அப்படின்றத பற்றி யோசிக்கணும். 2, வாழ்க்கையில் அவமானமோ தோல்வியோ வந்துச்சுன்னா துவண்டு போகக்கூடாது. இது நிரந்தரம் இல்லை அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு அடுத்த அடி வைக்கிறதுக்கு முயற்சி செய்யணும். 3, நம்மளை பற்றி மற்றவங்க கொடுக்கக்கூடிய விமர்சனங்கள் எதையுமே பெருசுப்படுத்தாமல் நம்மளோட வேலையில் மட்டும் எப்பயுமே நம்ம கவனத்தை செலுத்தணும். எந்த ஒரு உறவுகளுக்குள்ளேயும் யாருமே எடுத்தோடனே மௌனம் அப்படின்றத வந்து தேர்ந்தெடுக்கிறது கிடையாதுங்க. நிறைய விஷயங்களை மனசு விட்டு பேசி சொல்லி சண்டை போட்டு அழுது புலம்பி கெஞ்சி எதுவுமே பயன் அளிக்கலை அப்படின்னும் போது தான் கடைசியாக அமைதியாயிடுறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?